ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். வாராந்தம் வெள்ளிதோறும் நடைபெற்று வருகின்ற நற்சிந்தனை தொடரிலே சிரமத்துடன் சௌகரியம் எனும் தலைப்பில் சில விடயங்களை ஞாபகமூட்டி செல்லலாம் என நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்படும் போது, ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்படும் போது, ஏதோ ஒரு துன்பம் ஏற்படும் போது, ஏதோ ஒரு கவலை ஏற்படும் போது, ஏதோ ஒரு நெருக்கடி ஏற்படும் போது நாம் நிலை குலைந்து போகிறோம். யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லை? யாருக்கு இந்த உலகத்தில் நெருக்கடி இல்லை? கஷ்டங்கள், நெருக்கல், கவலைகளுக்கான காரணங்கள், தன்மைகள் மாறலாமே தவிர, கஷ்டங்கள் தன்மைகள் காரணம் மாறலாமே தவிர கஷ்டங்கள் இல்லாத மனிதன் வந்து இந்த உலகத்தில் யாருமே இல்லை. நாம் மட்டுமல்ல, நம்மை வழிநடத்துவதற்காக அல்லாஹ் தாலா அனுப்பிய நபிமார்கள் கூட பல இன்னல்களுக்கும் கஷ்டங்களுக்கும் உள்ளானார்கள். அல்லாஹ் தாலா மனிதனுடைய இயல்பை பற்றி பேசுகின்ற போது மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். மற்றும் ஒரு வசனத்திலே இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ, மனிதன் பதற்றக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான். இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜஸூஆ, அவனை ஒரு தீங்கு அடைந்தால் அவன் தடுமாறி போகிறான், நிலை குலைந்து போகிறான், திடுக்கிடுகிறான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். சூரத்து ஷர்ஹின் ஐந்து மற்றும் ஆறாவது வசனங்களை நாம் பார்ப்போமேயானால், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, மெய்யாகவே கஷ்டத்துடன் இலேசு இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறார். மெய்யாகவே துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது, மெய்யாகவே சிரமத்துடன் சௌகரியம் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா நன்மாராயம் கூறுகின்றார். இந்த இரு வசனங்களுக்குமான உதாரணமாக அதற்கு முந்தைய சூறாவான சூரத்துல் லுஹாவினுடைய ஆறு, ஏழு மற்றும் எட்டாவது வசனங்கள் இதற்கு அழகிய உதாரணமாக அமைந்திருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்பகட்ட வாழ்க்கை வழிமுறைகளை, ஆரம்பகட்ட வாழ்க்கையை அல்லாஹு தாலா இதற்கு ஒரு உதாரண அழகிய உதாரணமாக அல்லாஹ் கூறுகின்றார். அலம் யதீமன் ஃபஆவா.
அவன் உம்மை அனாதையாக கண்டு ஆதரவளிக்கவில்லையா என்று அல்லாஹ் கூறுகின்றார். நபி நம் அனைவருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அவருடைய தந்தையை இழந்து விடுகிறார்கள். சிறு வயதிலேயே தாயை இழந்து விடுகிறார்கள். இவ்வாறான ஒரு கஷ்ட காலகட்ட அப்துல் முத்தலிபை கொண்டும் அபூ தாலிபை கொண்டும் அல்லாஹு தாலா அவருக்கு புகலிடம் அளிக்கிறார், ஆதரவளிக்கிறார், அடைக்கலம் கொடுக்கிறார். அந்த வசனத்தின் அடுத்த தொடர்ச்சியாக அடுத்த வசனம், அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தின் பாதை அறியாதவராக இருந்தார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அல்லாஹு தாலா அவருக்கு இதுதான் நேர்வழி, இதுதான் சத்தியம் என்று அல்லாஹ் அவரை நேர்வழியில் செலுத்துகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவையுடையவராக இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா அவரை செல்வத்தின்பால் தேவையற்றவராகவும் தன்னிறைவு கண்டவராகவும் அல்லாஹு தாலா அவரை ஆக்கி அருள்கிறார். நிச்சயமாக கஷ்டத்துடன் இலேசு இருக்கிறது. இதே போல் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை நாம் பார்ப்போமேயானால், அவர் சிறுவராக இருக்கும் பொழுது அவர் சிறுவராக இருக்கும் பொழுது தண்ணீருக்காக தவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் மகன் அழுவதை பார்த்து தாய் தவித்து போகிறார். சஃபா மர்வா மலைகளுக்கிடையே அங்கும் இங்கும் மலை மோதி திரிகிறார். இவ்வாறான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் அல்லாஹு தாலா இலேசை கொடுக்கிறான். அது எவ்வாறு? ஆள் நடமாட்டமே இல்லாத காய்ந்து வறண்டு போன இந்த பாலைவனத்தில் தான் சம்சம் பீரிட்டு பாய்ந்தது. இருள் நிறைந்த இருள் நிறைந்த அமாவாசைக்கு பிறகுதான் பௌர்ணமி வருகிறது. நாம் மற்றொரு கோணத்தில் இதை பார்ப்போமேயானால், இந்த துன்பமும் இன்பமும் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் தான். இரண்டுமே அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்து வருகின்ற சோதனைகள் தான். நாம் துன்பத்தின் போது நமது கவலைகளையும் சஞ்சலங்களையும் அல்லாஹ்விடம் முறையிட்டு விட்டு, அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டி விட்டு, அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டி விட்டு நாம் பொறுமையாக இருப்போம். அல்லாஹ் தாலா கூறுகிறான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்களுக்கு அவர்களுடைய கூலி கணக்கின்றி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் தஆலா நன்மாராயம் கூறுகிறார். அதே போல் நமக்கு ஒரு இன்பம் ஏற்படுகின்ற பொழுது, சந்தோஷம் ஏற்படுகின்ற பொழுது, அந்த இடத்தில் அல்லாஹு தஆலா நாம் அவனுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை அல்லாஹ் சோதிக்கிறார். வசயஜ்ஸில்லாஹு ஷாக்கிரீன். நன்றியுள்ளவர்களுக்கு அல்லாஹ் அதிசீக்கிரத்தில் நற்கூலி வழங்குகிறான் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றார். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, கஷ்டத்தின் போதும் சௌகரியத்தின் போதும் துன்பத்தின் போதும் இன்பத்தின் போதும் நஷ்டத்தின் போதும் லாபத்தின் போதும் நோயின் போதும் ஆரோக்கியத்தின் போதும் அல்லாஹ் ஒருவனையே சார்ந்திருப்பவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இவ்வளவு நேரமாக உங்களுக்கு மத்தியில் சிரமத்துடன் சௌகரியம் இருக்கிறது என்ற தலைப்பில் உரை நிகழ்த்திய ஷேக் சஜீத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அல்லாஹு தாலா அவருடைய வாழ்விலும் அவருடைய கல்வியிலும் பரக்கத் செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு.